ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கொல்லிக்கு வந்திருக்கிறோம். எள்ளு செடிக்கு அம்மா தீனி போட்டுன்னு இருக்காங்க. எள்ளு செடிக்கு நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா கொய்யா செடியும் போட்டிருக்காங்க. இதை பற்றி அம்மாட்ட கேட்கலாம் வாங்க. அம்மா என்ன பண்ணுறீங்க?
எள்ளு செடிக்கு தீனி போடுறோமா.
ம், எதுக்கு போடுறீங்க இந்த தீனி?
இந்த தீனி போட்டால் தான் சத்தாக வளரும், நல்லா பூ வைக்கும், காய் வைக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம்
பில்லுக்கு களைலாம் கொத்திட்டோம். இப்போ எள்ளுக்கு தீனி போட்டு தண்ணி பாய்ச்சிடணும்.
ம் ம் ம்
பாசனத்தும் இது வந்து பூ வைக்கும். அப்புறம் பூ நிற்கணும்னா இப்போயே போட்டு பாசுவாங்க. திடமா ஒரு செடி அப்படி.
சரி, ஓகேம்மா. இது என்ன இது என்ன வெரைட்டி கொய்யா?
இது கொய்யா வந்து சுகர் கொய்யாக்கா.
ம் ம் இதோட பெனிஃபிட் என்னன்னு சொல்லுங்கள்.
இது வந்து சுகர் காய்.
சுகர் கொய்யானா இது ஹைப்ரிட் ரகமா என்னன்னு சொல்லுங்கள்.
இது சுகர் காய் தான்.
ஆ
இதை சாப்பிட்டா சுகர் வராது, நல்லது. இதான் டாக்டர் சாப்பிட சொல்கிறாங்க.
ம்
இதை ஏழு மாதத்துலேயே கொய்யாக்காய் வரும். இப்போ மூணு மாதம் ஆகுது நட்டு.
ம்
இன்னும் மூணு மாதத்துலேயே இது கொய்யா கா பிஞ்சு விட்டு காய் பழம் விழுவும்.
ம்
இது வந்ததுன்னா இது சுகருக்கு சாப்பிட்டா நல்லது.
ம்
நல்லா பேரிக்காய் மாரி இருக்கும் அந்த பழம்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நல்லா.